சீக்கிரம் ஜாயின் பண்ணுறேன் அக்கா. கண்டிப்பாக பண்ணுங்க கண்ணு. அன்னைக்கு ஒரு ஒரு ப்ரோ சொன்னார், பெருமாள் ப்ரோன்னு சொல்லிட்டு, பழனி பெருமாள்ட்டு ஜாயின் பண்ணுறேன் ஜாயின் பண்ணுறேன்னு சொன்னார் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி. இது எனக்கே தெரியாமல் ஜாயின் பண்ணிட்டார். நான் போய் மெம்பர்ஷிப்பில் போய் ஸ்டூடியோவில் பார்க்கும்போது அப்போ ஜாயின் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த அண்ணா சொல்லிகிட்டே இருந்தாங்க ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு. சும்மா கலாய்ச்சிட்டே இருந்தார் அன்றைக்கி ஃபுல்லாகவே. ஆ எண்பத்தி ஒம்போதாண்ணா பண்ணிட்டீங்களா? ஆனால் வரலையாண்ணா எனக்கு. ஒருவேளை உள்ளே போய் பார்க்குறேன் நான், அப்புறமே நைட்டு போய் பார்க்குறேன். அக்கா today Mahalakshmi, thank you Bala, thank you Bala. நிறைய பேர் ஜாயின் பண்ணுங்க சரிங்களா? லைவை கூட ப்ரைவேட்டில் போட்டுடலாம், மெம்பர்ஷிப் மட்டும் பேசுகிற மாதிரி. ஹாய் அக்கா, வினோத்குமார், கிருஷ்ணா கிரிஷ். எண்பத்தி ஒம்பது தானே ஜாயின் பண்ண? ஆமாண்ணா, பண்ணிட்டீங்களா? டேய் விஜய், நீயும் ஜாயின் பண்ணுறா தம்பி. அக்கா உனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுற உன் சேனலுக்கு, ஓகேவா? நீ ஜாயின் பண்ணு. எனக்கு இன்ன மாதிரி தெரியாது, நீ வந்து இது வச்சிருக்கிறதே எனக்கு தெரியாது வந்து. நீ ஜாயின் பண்ணு சரியா? ஓகே பாய் அக்கா. இன்ஸ்டாகிராம் குரூப்பாவா? இன்ஸ்டாகிராம் குரூப்பானா? கிஷோர் தூங்கிட்டானாக்கா? வினோத்குமார் தூங்கிட்டான்ப்பா. நிறைய பேர் கிஷோரை பற்றி கேட்கும் போது தான் எனக்கு வந்து தெரியுது இப்போ. ஓ, நம்ம லைவுக்கு எப்பயும் வரவங்களாட்டுக்குன்னு. லவ் எடிட் தமிழ் ஹாய் அக்கா, பண்ணுறேன் வெயிட்டு. நீ கண்டிப்பாக பண்ணணும் கண்ணு சரியா? ஃபுல் ஹேர் ஷோ ஏன் எதுக்குங்கிறேன். வணக்கம் நல்லவனுக்கு நல்லவன், வணக்கம் வணக்கம். நண்பர்களை மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்க நண்பர்களே சரிங்களா? இப்போ போய் தூங்க அக்கா. ஏன் இன்னும் ஃபைவ் மினிட்ஸ், எட்டு வீடியோ இருக்கு. அது சேனல்ல, அது சேனலா? அப்படிலாம் இல்லை தம்பி, நீ நிறைய போடு, ரெகுலராக போடு. நாங்களாம் என்ன ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வந்தவொடனே எல்லாம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. நமக்கு கஷ்டப்பட்டால் மட்டும்தான் சப்ஸ்கிரைபர்ஸ். நான் போன வருஷம் மே மாதம் நான் ஸ்டார்ட் பண்ணேன் யூடியூப்பு, பார்த்துக்கோ. இன்னும் சம்பளம் வாங்கலை, இன்னும் அமௌண்ட் வாங்கலை சரியா? இன்னும் எவ்வளோ நாள் ஆகுது தெரியலை. எட்டு வீடியோ இருக்கு. நல்லவன் thank you thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் அக்கா. நீ டுவெலுக்கு தூங்குவேன்னு சொன்னேன். ஏய் தம்பி தம்பி, நான் மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். என்னை போய் தூங்குக்கா தூங்குக்காங்கிறேன்.
நீ தான் ஜாயின் பண்ணு, நான் சண்டே ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அதனால நான் உன்னை கேட்கல. சரி ஜாயின் பண்ணிட்டு. என்ன அழகே, எத்தனை அழகே, கோடி மலர் கொட்டி அழகு, நீங்கள் தானே? நான் தான், நான் தான். நாசிக்கு ஞாபகம் இருக்காப்பா? தெரியலையே, ஞாபகம் இல்லை கண்ணு, யாரும் தெரியலையே. கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கேன் பாத்தியாக்கா? அதான், ஆமாம் ஆமாம். மெம்பர்ஷிப் பற்றி சொல்லுங்கள். மெம்பர்ஷிப்பில் நிறைய இருக்குப்பா. நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களே, அது வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக இது எனக்கு வந்து தனியாக வரும். அமௌண்ட்டு வேணாம் விட்டுடுங்களா? அதெல்லாம் மார்னிங் சொல்லக்கா, இப்போ போய் தூங்கக்கா. ஜினா சாரா தெரியலையே எனக்கு யாருன்னு. கமெண்ட் வந்து எனக்கு பர்சனலாக வரும்ப்பா. உங்கள் கமெண்ட் வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்துடும், சரிங்களா? உடனே உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிடுவேன், அவ்வளோதான். என்ன புரியலை. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு அமௌண்ட் வாங்கி கோவில் உண்டியல் போடுங்க. அதான்டா வேண்டியிருக்கேன். நான் எங்க இந்த மூணு மாதம் ஆயிர மாட்டேங்கிறேன் எனக்கு நூறு டாலர் சேர்றதுக்குள்ள. ஹஜ்ஜுமலா அவன் அடுத்த லைவ்ல தான் வருவார் தம்பி. ஓ, நேற்று வந்து பேசுனீங்களே, ஏன்ட்ட எங்கே பேசினா தான் எனக்கு ஞாபகம் இருக்கும்.